Nammadoctor channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். யோக நலம் என்கிற இந்த யோக நிகழ்ச்சியின் நான்காவது பகுதி. இதில் ஒபிசிட்டி என்று சொல்லக்கூடிய உடற்பருமன் சார்ந்த அடிப்படையான சில விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இதை யோக மரபும் ஆயுர்வேதமும் நவீன மருத்துவமும் எப்படி கையாள்கிறது என்பதையும் அதற்கான பயிற்சிகள் மருத்துவங்கள் என்ன என்பதையும் அடிப்படையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒபிசிட்டிங்கிறதுக்கான முதன்மை காரணமாக சொல்லப்படுவதே உணவு கட்டுப்பாடின்மை தான். அதான் அங்கிருந்தான் எல்லாமே தொடங்குது. அதை விட இந்த உடம்புல ஃபேட் செல்ஸ் என்று சொல்லக்கூடிய திசுக்கள் இருக்கு இல்லையா, உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு திசுக்கள், கொழுப்பு கட்டிகள் இருக்குல்ல, அதுதான் உடற்பருமனுக்கு முதன்மையான காரணமாயிடுது. ஒரு பெண்ணோட உடம்புல இன்னும் அதிகமாகவே, ஒரு பெண்ணோட உடம்புல பதினைந்து சதவிகிதம் ஃபேட்டு தான் இருக்குது. ஸோ அவங்க இன்னும் கவனமாக இருக்க வேண்டியிருக்கு உடல் பருமன் சார்ந்த விஷயங்களை பற்றி கவனம் கொள்கையில். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, உணவை நிறுத்திடுறதா, உணவை குறைச்சி சாப்பிட்றதா, இது எதுவுமே சரிப்பட்டு வரல. ஏன்னா என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, உடல் பருமன் குறைய மாட்டேங்குது. அப்போ அதுக்கு அடிப்படையாக என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, இதோட காரணங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, உணவின் மீது அதிக நாட்டம் இருக்குது அப்படின்னா அதன் மீது கொஞ்சம் கட்டுப்பாட்டை ஏற்படுத்திக்கலாம். ஏன்னா இது உடல் சார்ந்த பிணி மட்டும் இல்லை, இது ஒரு ஒபிசிட்டியை நாம் நோயினே சொல்லிடலாம். ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு நோய் தான். ஒரு ஏதோ ஒரு ஃபேஷனுக்காக சாப்பிட்றதோ, ஒரு பிடித்திருக்கு என்று சாப்பிட்றதோ அப்படி இல்லை. நமக்கு பிடிச்சிருக்குன்னு நம்ம சாப்பிட்டா கூட இது நோயாக மட்டும்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. அப்போது எப்படி கண்டுபிடிக்கலாம் எனக்கு ஒபிசிட்டி இருக்குது அப்படின்னு? இந்த ட்ரைசப் மசில்னு சொல்றோம் இல்லையா, ஆணாக இருந்தால் ஒரு இருபது மில்லிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம், பெண்ணாக இருந்தால் ஒரு இருபது இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் வரையும் இருக்கலாம். இது அந்த நம்மளோட அந்த அளவு நம்ம ஒபிசிட்டியில் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது. இடுப்பு பகுதிக்கும் ஒரு சில அளவு இருக்குது, இந்த அளவுகளுக்குள்ளே இருக்கலாம். அதை தாண்டி போச்சுன்னா நமக்கு ஒபிசிட்டி வந்தாச்சுன்னு அர்த்தம். அப்போது உணவின் மீது ஓரளவாவது நம்ம கவனம் செலுத்த வேண்டியிருக்கு, முதல் நிலை. ரெண்டாவது, இந்த இந்த உபாதை இருக்கு இல்லையா, இந்த உடல் ஒபிசிட்டிங்கிறது, இது உளவியல் ரீதியாகவும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணமா ஒரு குடும்பத்துல அதிகமாக உணவு சார்ந்தே பேசிக்கிட்டு இருக்காங்க, உணவோட ருசி சார்ந்தே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே என்னாகும், அடுத்த ஜெனரேஷன், அடுத்த அந்த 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 குடும்பத்தில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த நபர்களுக்கும் உணவு சார்ந்த விஷயத்தின் மீது நாட்டம் அதிகமாயிடும். அப்படி நாட்டம் அதிகமானா அவங்களால கட்டுப்படுத்தவே முடியாது. அது எல்லாமே நோயாகத்தான் மாறும். ஹைப்போ தைராய்டுன்னு சொல்லக்கூடிய தைராய்டு குறைபாடு இருந்ததுன்னா அதுவும் ஒபிசிட்டியாக தான் மாறும். இப்படி நிறைய காரணங்கள் மூலமாக இந்த ஒபிசிட்டி உருவாகிக்கிட்டே இருக்கு. இதற்கு ரொம்ப முக்கியமாக யோக மரபு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா டைனமிக் ஆசனாஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உடலை இன்னும் கொஞ்சம் சற்று வேகமாகவும் அதே நேரத்தில் ரொம்ப திறமையுடன் ஆற்றலுடனும் நிர்வகிப்பதற்கு தேவையான பயிற்சிகளின் மூலமாக தான் ஒருவர் ஒபிசிட்டியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வரவே முடியும். இது முதல் நிலை. ஒன்று, பயிற்சி நிச்சயமாகவே தேவை. உணவுன்றத கட்டுப்பாடாக இல்லாமல் ஒரு மூன்று முறை சாப்பிடக்கூடிய உணவை ஆறு அல்லது ஏழு முறை பிரித்து உணவுகளை உண்ணுதல், இது ஒரு அடிப்படையான விஷயம். அப்புறம் ஆயுர்வேதமும் யோகமும் சொல்லக்கூடிய மித ஆகாரம் என்று சொல்லக்கூடிய உப்பு ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவை? ஆக்சுவலி ஒருத்தருக்கு ஒரு கிராம் தான் உப்பு தேவை. ஸோ ஒரு கிராம் அளவுக்கு உப்பு எடுத்துக்கிட்டா போதும். மீதியை இந்த உடம்பு தனக்கு தேவையான உப்பையோ சோடியத்தையோ என்ன தயாரிக்கணுமோ அது தானே தயாரிச்சுக்கிறோம். ஸோ உணவின் மீது கட்டுப்பாடுங்கிறது உணவை நிறுத்துதல் அல்ல, மிகச் சரியான உணவை உட்கொள்ளுதல். அப்போ பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம் வயிற்று பகுதியை எம்டியா வச்சுக்கிங்கன்னு வச்சுங்க, அது முதல்ல இந்த உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை எல்லாம் கரைக்க தொடங்கும். ஸோ உங்களுக்கு ஒபிசிட்டி மூலமா ஒரு பயிற்சி கற்றுக்கிட்டேன், மூணு மாசம் நான் செய்கிறேன், ஆனால் ஒபிசிட்டியே குறையலை அப்படின்னா வெறும் பயிற்சி மூலமாகவோ, வெறும் மருந்து எடுத்துக்கிறேன் அதனால ஒபிசிட்டி குறையலைன்னா வெறும் மருந்தின் மூலமாகவோ ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய உடற்பருமன் குறையாது. அதற்கு துல்லியமான ஒரு பாடத்திட்டம் நமக்கு தேவை. அதுல என்னெல்லாம் இருக்கணும்னா, ஒரு பக்கம் நீங்க மருத்துவம் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் உங்களுடைய வாழ்வியல் முறையில சில மாற்றத்தை நீங்க செஞ்சே ஆகணும். அப்படி செய்யக்கூடிய மாற்றங்களில் ஒன்று மிக முக்கியமானது சரியான தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏழு ஆசன பயிற்சிகளை நீங்கள் கத்துக்கிட்டே ஆகணும். அந்த ஏழு ஆசன பயிற்சிகள் எப்படியா இருக்கணும்னா, டைனமிக் பிராக்டிஸ்னு சொல்லக்கூடிய அதி தீவிரமாகவோ அல்லது தீவிரமாகவோ இந்த உடலை முன்னும் பின்னும் இடமும் வலமும் வளைத்தும் நெளித்தும் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க டைனமிக் பிராக்டிஸ் நீங்க கத்துக்கிட்டே ஆகணும். அது உங்களை இந்த உடற்பருமன் நோயிலிருந்து முழுவதுமாக மிக குறுகிய காலத்தில், குறுகிய ஒரு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கோங்க, ஒரு வருடத்தில் அது உங்களை மீட்டெடுக்கும். பசியை தூண்டுவதற்கும் சாப்பிட்ட பின் திருப்தியை அடைவதற்கும் முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது ஹைப்போதாலமஸ் என்று சொல்லக்கூடிய மூளையின் மிக முக்கியமான ஒரு பகுதி தான். அது சொன்னால்தான் நம்மால் உணவை நிறுத்தவே முடியும். இல்லை என்றால் மேலும் மேலும் நாம் உணவை உண்டு கொண்டே இருப்போம். இதனால தான் பெரும்பாலும் ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த உடற்பருமன் உண்டாகுது. உடற்பருமனுக்கு எப்படி மூளையின் முக்கியமான ஒரு பகுதி காரணமா இருக்கோ, அதே போல வயிற்று பகுதியில் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகள் மிக முக்கியமான காரணம். அதை நீக்குவதற்கு யோக மரபில் பல்வேறு பயிற்சிகள் இருக்கு. முதன்மையான பயிற்சியாக உட்கார்ந்த நிலையில் செய்யக்கூடிய சகி சலான ஆசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு பயிற்சியை நாம் பார்க்க இருக்கிறோம். நண்பர்களே, இதில் பதினாறு விதமான பயிற்சிகள் இருக்கு. இதில் ஒரே ஒரு பயிற்சியை தான் நாம் இங்க பார்க்கிறோம். இதை மட்டும் செய்துவிட்டு என்னுடைய உடல் எடை குறையவில்லை என்று சொல்லக்கூடாது. நீங்கள் சரியான ஆசிரியரை கண்டடைந்து பதினாறு பயிற்சிகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அறிமுகமாக ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்னு சொல்லக்கூடிய ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாகத்தான் நாம் இந்த பயிற்சியை இங்கே காண்கிறோம். இந்த பயிற்சியை எப்படி பண்ணணும் அப்படின்னா, முதலில் தரையில் உட்கார்ந்து கால்களை நீட்டி ஓய்வாக அமர்ந்து கொள்ளவும். முதுகுத்தண்டு நேராக இருக்கட்டும். அமர்ந்த பின் இரண்டு கால்களையும் நன்றாக ஒரு வி ஷேப்புக்கு நன்றாக விரித்து இரண்டு கால்களுக்கும் இடையில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மீட்டர் கேப் இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஷோல்டருக்கு வெளியில கால் இருக்கலாம். இதுதான் அடிப்படை நிலை. முதுகு நேராக இருக்க வேண்டும். கை விரல்களை ஒன்றோடு ஒன்று கோர்த்து முதலில் இடது பக்கத்திலிருந்து தொடங்கலாம். இடது பக்கம் முதலில் கைகளை நேராக வைத்துக் கொள்ள வேண்டும். பயிற்சி முடியும் வரை உங்களுடைய முழங்கை எல்போ இருக்கு இல்லையா, அதை நாம பெண்டே பண்ணக்கூடாது. முன்புறமாக போய் பின்புறமாக நம்ம வளைய போறோம். அப்போ உங்களுடைய முழங்கை மடங்காமல் இருக்க வேண்டும். இந்த இடத்தில் மெதுவாக சுவாசத்தை உள்ள எடுத்துக்கணும். சுவாசம் வெளியில போகும்போது மெதுவா முன்புறமாக இடது கால் விரல் தொடங்கி வலது கால் விரல் வரை வளைய வேண்டும். மூச்சு உள்ளே வரும்போது முழுவதுமாக பின்புறமாக சாய்ந்து, மூச்சு வெளியே செல்லும் பொழுது முன்புறமாக குனிந்து வலது காலில் தொடங்கி இடது கால் வரை அல்லது இடது காலில் தொடங்கி வலது கால் வரை ஒரு முழுமையான வட்டத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இப்படி வலமிருந்து இடமாக ஐந்து முறையும் இடமிருந்து வலமாக ஐந்து முறையும் செய்தால் ஒரு சுற்று நிறைவடைந்திருக்கிறது என்று அர்த்தம். ஒருவர் இதை ஐந்து சுற்றுகள் வரை செய்து பலனடையலாம். மீண்டும் ஒரு தலைப்புடன் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீட் தேர்வு இல்லாமல் டாக்டராக முடியுமா? இதோ குடியாத்தத்தில் அத்தி இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி தற்போது சேர்க்கை நடைபெறுகிறது.